வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி முதல் சில முக்கிய மாற்றங்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதற்கான தாக்கங்கள் இருக்கு. ஏன்னா சூரிய பகவானுக்கான ஒரு வருடமா இருக்க போது ஏப்ரல் பதினான்காம் தேதியான நாளை மேச ராசிக்கு செல்கிறார் சூரிய பகவான். இதன் காரணமா சித்திரை மாதம் பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வருது. சூரியன் மேச ராசியில நுழையும் பொழுது தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்பட்டு வருது. இந்த நிலையில சூரியன் மேசராசி பயணம் செய்யக்கூடும் போது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு அதுக்கான தாக்கம் இருக்கும். இதுல நல்ல அமைப்பை பெறக்கூடிய சில ராசிக்காரர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க. இதுல சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஆறாவது வீட்டில் சூரிய பகவான் வருகிறார். இதனால உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறப்பான பலன்கள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. நீங்க சில விதிமுறைக்கு உட்பட்டு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தா நிச்சயமா சொல்றேன், இந்த அஷ்டம சனியில தான் நீங்க கொஞ்சம் அதிகமாவே சம்பாதிப்பீங்க. என்னன்னா யாருடைய விஷயத்திலும் தலையிடக்கூடாது, சத்தம் போட்டு எங்கேயும் பேசாதீங்க, உங்களுடைய கட்டுப்பாட்டுல எல்லாமே நடக்கணும்னு நினைக்காதீங்க, நீங்க சொல்றதா அங்க நடக்கணும்னு நினைக்காதீங்க, சரிங்களா? கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து அமைதியா போறது இந்த காலத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல நல்லதையும் வெற்றியும் கொண்டு வந்து கொடுக்கும், சரிங்களா? அதனால தினம்தோறும், ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் தான் உங்களுக்கு அதிபதி, அதனால தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு உங்களுடைய வேலையை ஆரம்பிங்க. யாரிடமும் அதிகப்படியா கோபத்தை காட்ட வேண்டாம். அஷ்டம சனி நடப்பதால வாகனங்களை போகும்போது கவனமா போங்க. தினமும் காலையில காகத்திற்கு உணவு வச்சுட்டு உங்களுடைய வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுல நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடியது மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பதினோராவது வீட்டிற்கு சூரிய பகவான் வருகிறார். இதனால உங்களுக்கு அனைத்து வேலையிலும் வெற்றி கிடைக்கும். இனிதான் படிப்படியான முன்னேற்றங்களே இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு மிக அற்புதமான ஒரு காலகட்டமா அமையறதுக்கான அமைப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்தில் யாரிடமும் எந்த வாக்குவாதமும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். திடீர் முடிவுகள் எதுவும் வேண்டாம். அதே போல பெரிய முதலீடும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். பெற்றோர்களுடைய முழு ஆதரவும் இந்த நேரத்துல இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். அந்த நபர்கள் மூலமாக புதிய திட்டங்களும் கிடைக்கும். அந்த திட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை கிடைப்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல் வீட்டில் சூரியன் பயணம் செய்ய போகிறார். எதனா அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்கு. சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம், ஏழரை சனினா உடனே கெட்டதுதான் நடக்கும்லாம் எதுவும் கிடையாது, நல்ல விஷயங்களும் அதுல நடக்கும். அப்படிதான் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று முதல் சில நல்ல விஷயங்களும் நடக்க இருக்கு. அதுக்கு நீங்க தயாராகுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான அமைப்புகளும் யோகங்களும் உருவாகுது. பணவரவு படிப்படியாக அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். உங்களுக்கான இந்த டைமுக்கான விதிமுறைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதம் ஒரு முறை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுக்கணும். அதே போல காகத்திற்கு தினமும் உணவு வச்சுட்டு தான் உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? எந்த நபர்களிடமும் கோபத்தை காட்ட வேண்டாம். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா போங்க. ஆப்போசிட்ல வர்றவங்களெல்லாம் பார்த்து நிதானமா ஹெல்மெட் போட்டு போங்க, சரிங்களா? இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல முக்கியமான துல்லியமான கணிப்புகளை பார்ப்பதற்கு தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த நபர்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையா இருக்குன்னு நான் நம்புறேன். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.